Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க BGT Fashion பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் BGT Fashionனாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான டாப்ஸு, லெகின்ஸு, துப்பட்டா, பட்டியலா, சால்ஸு, குர்த்திஸ்ன்னு சொல்லிட்டு A to Z எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. ஜஸ்ட் 95 ருபீஸ், வெறும் 95 ரூபாயிலே உங்களோட டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குது. இப்போ தீபாவளி வரப்போகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் அப்டேட் நிறைய வந்திருக்குங்க. அதனால் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கலும் சரி, நீங்கள் ஈரோடு BGT Fashion வந்தீங்கன்னா நீங்கள் டாப்ஸ் உலகத்தையே பார்க்கலாம். ஈரோட்டில் மெயினாக டாப்ஸ்னாவே நம்ம BGT Fashion சொல்லலாம். அந்த அளவுக்கு பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன், சும்மா கடல் மாதிரி கலெக்ஷனை குமிச்சிருக்காங்க. தீபாவளிக்கு எல்லாமே ட்ரெண்டிங் புது மாடலுங்க. இப்போ 2024 தீபாவளிக்கு வந்த புது மாடல் அப்டேட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது சும்மா ஜஸ்ட் சாம்பிள் தான், ரெகுலராக கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வியாபாரிங்க வந்தீங்கன்னா கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு போயிடலாம். அதனால் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி தீபாவளி கலெக்ஷன் எடுக்க நீங்கள் ஈரோட்டில் இருக்க BGT Fashion வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் மெயின்லேயே உங்களுக்கு நம்ம BGT Fashion அமைச்சிருக்காங்க. சப்போஸ் ஈரோடு வந்துட்டு ரூட் தெரியலாம் கூட ஸ்க்ரீனில் தெரியுற அவங்க நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், ஃபுல் டீட்டெயில் சொல்லி உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் ஜவுளி உலகம், டாப்ஸ் உலகத்தையே பார்க்கலாம். அதனால் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க BGT Fashion வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாரே அவங்ககிட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுருக்காங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டாப்ஸ், குர்த்தி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா. நம்ம கடையோட பேர் BGT collection and BGT Fashion. நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் மெயினாக லொக்கேட் இருக்குன்னா. நம்ம கடை இருக்குன்னா மெயினாக வந்து டாப்ஸ், குர்த்தி, ஜெகின்ஸ் எல்லாமே ஹோல்சேலாக கம்மி ரேட்டில் வந்துன்னா கஸ்டமரும் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் கடை வச்சவங்களுக்கு ஈஸியாக வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி நிறைய நியூ ஐட்டம்ஸ் வந்து தீபாவளிக்கு நிறைய வந்திருக்கு. நம்ம கடை வந்துன்னா கரெக்டாக ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் டேர்ன் பண்ணணுமே நம்ம கடை 2 பிரான்ச் இருக்குன்னா. மெயினாக நம்ம வந்து டாப்ஸ், குர்த்தி, ஜெகின்ஸ் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். அதனால லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து எனி டைம் வீக்லி ஒன்ஸ் நம்ம கிட்ட அப்டேட் இருந்துட்டே இருக்கும்.
ஸ்டார்டிங் ரேட் என்ன குர்த்திஸ்லாம்?
ஆனால் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 95 ரூபாலேருந்து இருக்குண்ணா. ஷால் பார்த்தீங்கன்னா 30 ரூபாலேருந்து இருக்குதுண்ணா.
சூப்பர்.
லெகின்ஸ் பார்த்தா 75 ரூபாலேருந்து இருக்குண்ணா. எல்லாமே ஓப்பன் ரேட் தானா, எல்லாத்துலேயுமே ரேட் இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து நாங்கள் ஒரு ரேட் சொல்கிறோம், நீங்கள் ஒரு ரேட் சொல்கிறோம், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைண்ணா. எல்லாம் ஓப்பன் ரேட்டு. இப்போ பாருங்க உங்களுக்கு எல்லா என்னென்ன கலெக்ஷன் நியூ அப்டேட்டட் வந்திருக்கு, தீபாவளிக்கு வந்திருக்கிறது வாங்க பார்க்கலாம்.
ஓகே,
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல் சைஸ்லேருந்து 5XL வரைக்கும் டாப்ஸ் வந்து இருக்குன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 95 ரூபாயில இருக்கு. வாங்க என்னென்ன கலெக்ஷன் நியூ கலெக்ஷன் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 95 ரூபா மட்டும்தான். சைடு ஓப்பன் டாப்பு. இதுலேருந்து எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 பீஸாக வரும்.
கட்டு கட்டு கொடுப்பீங்கண்ணா?
எல்லாமே கட்டு கட்டு மட்டும்தான். நீங்கள் மெயினாக ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாது.
ஓகேண்ணா.
எல்லாமே கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ வெறும் 95.
ஜஸ்ட் 95 மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 500 ரூபா தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்ண்ணா.
தீபாவளிக்கு அட்டகாசமாக வியாபாரம் நோய்.
சூப்பராக சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் பாருங்க, இதெல்லாம் வந்து டெல்டா பிரிண்ட்னு சொல்லுவாங்க.
சூப்பர்ண்ணா.
கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 4 பீஸ் வரும்.
இது ரேட்ண்ணா?
இதுவும் 95 தான். நீங்கள் பாருங்க, நான் சொன்ன மாதிரியே இருக்கு பாருங்க.
பா
மேலேயே ரேட் இருக்கும், சைஸ் இருக்கும். கம்பல்சரியாக சைஸ் ரேட்டு நம்மளதுல எல்லாத்துலேயுமே போட்டிருப்பாங்க மேலே. அது சூப்பர் சரவடி ஆஃபராக பண்ணலாம்னா இங்கே பாருங்க, ஜஸ்ட் 95 ரூபா மட்டும்தான்.
தீபாவளி சரவடி ஆஃபர்ண்ணா. பா வெறும் 95.
வெறும் 95 ரூபா மட்டும்தானா. இதில் XL XXL எல்லா சைஸும் கிடைக்கும்னா.
சூப்பர்ண்ணா.
இதில்
எவ்வளோ சேல் பண்ணலாம்?
கொண்டு போனா
ஆனால் இதெல்லாம் 3 பீஸ் 500 ரூபான்னு போடுங்க, ஆஃபர் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். இது பாருங்க, பாப்கார்ன் டைப்பு, பாப்கார்ன் டெல்டா.
சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்குது,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 4 4 பீஸ் வரும். இது பாருங்க.
கிராண்டாக இருக்குது. நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் மினிமம் ஜஸ்ட் 3000 மட்டும் தானே. ஆனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 10,000 to 20,000 ரூபாய்க்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய அப்டேட் இருந்துகிட்டே இருக்குது. இது பாருங்க, பாப்கார்ன்லேயே ஸ்டோன் ஒர்க் டைப்.
ஓகேண்ணா, சூப்பராக இருக்குது.
இதில் வந்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸ் கிடைக்கும். கலர்ஸ் பாருங்க, எல்லாமே டார்க் கலர் சார்ட் தான்.
தீபாவளி ட்ரெண்டிங் மாடல் இதெல்லாம் ஏன்னா
இதில் பாப்கார்னும் டிஷ்யூ தானே இப்போ ட்ரெண்டிங், பக்கா ட்ரெண்டிங். இதில் செட்டு வேணால் செட்டு இருக்குது, ரெகுலர் வேணா ரெகுலர் இருக்குது.
ஓகே,
இது பாருங்க, இதில் XL size இருக்குது, XXL size இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா.
இதுலேயே அம்பர்லா வேணா அம்பர்லா இருக்குது. கலர் சார்ட் பாருங்க, கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க. ஓகே
லைட் டார்க் அந்த மாதிரி சார்ட் வரும். நிறைய அப்டேட்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இதில் ரயான் வேணா ரயான், ரெகுலர் ரயான் டைப் இருக்குது.
ஓகேண்ணா.
இப்போ காட்டுறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எல்லாமே 95 ரூபாலேருந்து 200 ரூபாய்க்குள்ள மட்டும்தான்.
ஓ ஓ ஓகேண்ணா.
இங்கே பாருங்கண்ணா, கலெக்ஷன்ஸ் பாருங்க. சைடு ஓப்பன் டாப்பு
ஜஸ்ட் 200க்குள்ளே அதெல்லாம்
இதெல்லாம் ஜஸ்ட் 150க்குள்ளே தான்.
150க்குள்ளே தான். ஓகேண்ணா.
இதெல்லாமே 150 ரூபாய்க்குள்ளே தான் இப்போல்லாம் காட்டிட்டு இருக்கிறதுண்ணா.
இப்போ கொண்டு போய் டபுள் விற்கலானோ?
தாராளமாக சூப்பராக சேல்ஸ் பண்ணலாம். இல்லை 250 ரூபாய்க்கு ஒவ்வொரு பீஸாக நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நாளைக்கு 100 பீஸ் சேல்ஸ் பண்ணலாம். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க், ஜமிக் ஒர்க், கலர் பாருங்க.
ஓகேண்ணா, கிராண்டாக இருக்குது. சார் நம்ம கேரளா பட்டில் வராங்கண்ணா, கேரளா கர்நாடகா
ஆனால் தமிழ்நாடு டோட்டல் நம்மளுக்கு வந்து கோவா, உங்களுக்கு துபாய், மலேசியா எல்லா ஏரியாலுமே நம்ம கிட்ட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
ஓ
எல்லாமே ஆன்லைன்.
ஃபாரின் போகுது. சூப்பர்ண்ணா.
நம்மளால நேராக வர முடியலனா பரவாயில்ல, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. வீடியோ கால் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் இங்கே வந்து தான் எடுக்கணுங்கிறதா இல்லை, நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அந்த சரக்கு தான் நம்மளுக்கு வரும்.
டாப் சொல்லணும்னா BGT தான்.
ஆமாண்ணா, பாருங்க,
ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க.
இல்லை கலர் சூப்பராக இருக்குண்ணா. இதில் தீபாவளி டைம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 250 ரூபாய்க்கு அதிகம் போட, 250 ரூபாய்க்கு போடுங்க. உங்களுக்கு பீஸ் டெய்லி 100 200 பீஸ் சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இதுலேயே கேம்பிரிக் பிரிண்ட்டு
ஓகே,
கிளாத் பாருங்க, சூப்பர்.
இப்போ ட்ரெண்டிங் வந்துருக்க மாட்டேங்கண்ணா.
இதான பயங்கர ட்ரெண்டான டாப்பு. இதில் பார்த்தீங்கன்னா 4 லெகின்ஸ் இதுக்கு மேட்ச் ஆகும்.
சூப்பராக இருக்கு பாருங்க, கிராண்டாக இருக்குண்ணா.
இது வந்துங்க காம்போ சைஸில் வரும்.
ஓகேண்ணா
ஒரே கட்டில் பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் வரும். உங்களுக்கு வந்து சிங்கிள் சைஸ் வேணால் சிங்கிள் சைஸ் எடுத்துக்கலாம், இல்லை மல்டி சைஸ் வர மாதிரி கட்டு இருக்குது, அப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஜஸ்ட் காட்டுறது எல்லாமே சாம்பிள் மட்டும்தான்.
ஓகேண்ணா,
நிறைய அப்டேட்டட் இருக்குன்னா இது எல்லாமே சைடு ஓப்பன் டாப்ஸு.
கிராண்டாக இருக்குது.
அப் டு வந்து நம்ம கிட்ட எல் சைஸ்லேருந்து 5XL வரைக்கும் இருக்குது. நேரில் நம்மளால் வர முடியல, நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குன்னா தாராளமாக வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குன்னா மினிமம் பில் 3000 மட்டும்தான்.
ஓகேண்ணா.
நேரில் வந்தாலும் ஓகே தான், உங்களுக்கு ஆன்லைனில் பண்ணிங்கனாலும் சரி தான், மினிமம் பில் 3000 மட்டும்தான். பட் நேரில் வந்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைச்சி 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 நீங்கள் மினிமம் 5000 to 10,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெகுலர் டாப்ஸ் எல்லாமே காட்டிட்டோம். அடுத்தது தீபாவளிக்கு என்னென்ன வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்திருக்குங்கிறது வாங்க பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீபாவளியில் இப்போ ட்ரெண்டாக என்னென்ன வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்து காலேஜ் கேர்ள்ஸு உங்களுக்கு நார்மலாக 12 வயசுலேருந்து 15 வயசு அந்த மாதிரி கான்செப்டில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸ் இதெல்லாம் பாருங்க.
15 வயசுக்குள்ளே.
நான் இதெல்லாம் 15 to 25 வயசு பொண்ணுங்களே போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
ஓ
எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸு, கோட் மாடல்
ஓகே. இப்போ கோட்டு வந்துருது பாருங்க.
பாருங்க. டெல்டாலே இப்போ கோட் நம்ம கிட்ட இருக்கு.
சூப்பர்.
கோட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் ரயான் கோட்டு கிடையாது, டூ கோ கோட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெச் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ரேட் கம்மி தான் இதெல்லாம். ஏன்னா
இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆவரேஜாக எல்லாமே 250 to 350க்குள்ளே தான் வரும்.
வித்து கோட்டோட.
எல்லாமே வித்து கோட்டோட வரும். இல்லை பாருங்க, Trending Model சூப்பராக இருக்கும் நான் மாடல்.
பார்த்தோன்னே எடுப்பாங்க. நோய் பா ஜொலிக்குது பாருங்க. இதெல்லாம் தீபாவளி மாடல் தாங்க இதெல்லாம்.
இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் பக்கா தீபாவளி மாடல் தான். இதெல்லாம் நீங்கள் டிஸ்பிளே போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டே இருக்காது.
ஈரோட்டில் குர்த்திஸ்னாவே நம்ம பிஜிடி தான்.
குர்த்திஸ்னா பிஜிடி மட்டும் தானே உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரெகுலர் அப்டேட் இருந்துட்டே இருக்கும்.
ஓ
நம்ம கிட்ட 3 நாளைக்கு ஒரு தடவை நம்ம கிட்ட அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
நம்பர் 1 ஷாப் தான்.
இங்கே பாருங்க,
ஓகே, கிராண்டாக இருக்கு.
இல்லை சூப்பராக இருக்கும்னா டெல்டா ஃபேப்ரிக்ல வரும்.
சூப்பர்.
பாருங்க, கோட்டு பார்த்தீங்கன்னா கோட்டில் சைடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நெட்டட் டைப்ல வரும். வித் ரோப்போட வரும். இங்கே பாருங்க.
இதெல்லாம் புது மாடலு.
ஆமாண்ணா, இங்கே பாருங்க, வித் ரோப்போட பெல்ட் டைப்.
ஓ சூப்பர். இல்லை ஒட்டியான மாதிரி அழகாக வந்துருக்கு.
ஆமாண்ணா, இங்கே பாருங்க, பெல்ட் டைப்போட வரும்.
வா,
இல்லை மாடல் சூப்பர் ரன்னிங்ண்ணா. உள்ளுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டாக்கே ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா.
கொண்டு வச்சு உடனே விற்று போயிடும்.
இப்போ நாங்கள் காட்டுறதில்ல, இப்போ ஜஸ்ட் 245 மட்டும்தான்.
ஓகே,
245 ரூபா டெல்டா டைப் ஃபேப்ரிக்.
ஒரு டைம் வந்துட்டு ரெண்டாயிரம் டைம் ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாங்களா?
தாராளமாக பண்ணலாம்ண்ணா. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய கிடைக்கணும். ஆன்லைனுங்கிறப்போ வந்து மினிமம் தான் காட்டுற மாதிரி வரும். ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறைய இருப்பாங்கன்னா.
ஓகே.
நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ரேஞ்சுக்கு ஒரு ரேஞ்ச் எடுத்தீங்கன்னா 50லேருந்து 60 பிரிண்ட் வரும் ஒரு ரேஞ்சுக்கே.
ஓ ம்
இது பாருங்க,
இல்லை Western மாடல் மாதிரி அழகாக இருக்குண்ணா.
ஷிஃபான் டைப் மாடல். ஆமாண்ணா, கம்பல்சரியாக லைனிங் வரும்ண்ணா.
ஓகே,
ஷிஃபான் டைப் மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக லைனிங் இருக்கும்.
கிராண்டாக இருக்கு.
லைனிங் கம்பல்சரியாக கொடுத்துருப்பாங்க.
ஓகே
இதெல்லாம் ஜஸ்ட் 245 ரேஞ்சில் தான் வரும்.
ஓகே.
கை பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வந்துடும்.
ஓ எலாஸ்டிக் மாடலா?
எலாஸ்டிக் பாருங்க.
ஓ சூப்பர்.
இதெல்லாம் ஜஸ்ட் 245 235 ரேஞ்சிலே இருக்குது.
ஓகே,
இதில் பாருங்க, இதெல்லாம் பிராண்டட்.
branded kurtis சூப்பர்ண்ணா.
ஆமாண்ணா, இது பாருங்க, இது லாங் டைப்பில் மேலே எலாஸ்டிக் மாதிரி வரும்.
ஓகேண்ணா.
கம்பல்சரியாக உள்ள பார்த்தீங்கன்னா லைனிங் இருக்கும். லைனிங். இதில் இன்னொன்று ப்ளஸ் என்னன்னா இதுக்கு கோட்டு இருக்குது.
ட்ரெண்டிங் மாடல் தான்.
பக்கா ட்ரெண்டிங் மாடல். கோட்டு பாருங்க, ஒர்க்கு பாருங்க, நீட்டாக இருக்கும் நான் மாடல்.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் ஜஸ்ட் வந்து நீங்கள் 450 550 தாராளமாக வந்து இந்த தீபாவளி டைமில் சூப்பராக சேல்ஸ் பண்ணலாம். இது பாருங்க, லாங் வெஸ்டர்ன் டாப், மேலே எலாஸ்டிக். ஆமாண்ணா, long western top model, full long கேரால கைக்கு வந்து ஃபுல்லாமே எலாஸ்டிக் வரும். With belt. Belt பார்த்தீங்கன்னா சேம் டாப்பில் என்ன வருதோ அதே வந்து பெல்ட்டுக்கு வரும்.
சார் ஞாயிற்றுக்கிழமை ஷாப் இருக்காண்ணா?
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடை இருக்குன்னா தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடை கண்டிப்பாக இருக்கும்ண்ணா. இங்கே பாருங்க.
எதுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு நல்லது.
ஆமாம், நான் ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஓப்பன் ஆகும். நைட் 8:30 மணி வரைக்கும் நம்ம கடை இருக்குண்ணா.
ஓகே,
இது பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் 245 235 ரேஞ்சில் தான் வரும். வித் பெல்ட், அட்டாச்சு பெல்ட்னா வித் லைனிங் இருக்கும். இங்கே பாருங்க, வெஸ்டர்ன் டாப்பு கம்பல்சரியாக லைனிங் வரும். வித் அட்டாச்சு பெல்ட்டோட இருக்குது. இதெல்லாம் கட்டுக்கு 4 4 பீஸாக வரும். இது பாருங்க, ஷிஃபான் டைப். இதில் வந்து உங்களுக்கு டெல்டா வேணா டெல்டா இருக்குண்ணா. டெல்டால ஜஸ்ட் 130 ரூபாய்க்கு டெல்டால இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மாடல். இது பாருங்க, கிராஸ் நெக் வரும்.
கிராண்டாக இருக்கு.
நெக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டு கிராஸ் நெக் மாடலு.
ஓகேண்ணா.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் பெல்ட்டோட வரும்.
வித்து பெல்ட்டோட.
பெல்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பெல்ட்.
ஓ சூப்பர்ண்ணா.
இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ இதுலையுமே ட்ரெண்டாக இருக்கிற பெல்ட்டு தான் இதுலேயும் கொடுப்பாங்க.
இல்லை பார்ட்டி வியர் மாதிரி
எல்லாமே பார்ட்டி வேர் டைப் தானா. இதில் பாருங்க, இது அட்டாச்சு கோட் டைப் ரயான், சூப்பராக இருக்கும்ண்ணா.
கிராண்டாக இருக்கு.
வித் பிராண்டட் டேக்கோடயே வரும்.
ரேட்டு தான் ரொம்ப கம்மியாக இருக்காண்ணா.
இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வந்துன்னா 245 285 295 அந்த ரேஞ்சில் தான் வரும்.
இப்போ கொண்டு போனால் 700 ரூபாய்க்கு இது பண்ணலாம்.
தாராளமாக விற்கலாம்ண்ணா. உங்களுக்கு ஜஸ்ட் 450 ரூபாய்க்கு வீங்க, அதிகமாக விற்க 450 ரூபாய்க்கு விங்க. கஸ்டமர் எங்கேயும் போக மாட்டாங்க. கடை லாக்காக இருந்தாலும் கஸ்டமர் உங்கள் கடையிலே உட்காந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற, ஏன்னா உங்கள் ரேட்டுக்கு எங்கேயும் கொடுக்க முடியாது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் வெஸ்டர்ன் டைப்.
எலாஸ்டிக்கோட வரும்னா இல்லை பக்கா மாடல்.
ட்ரெண்டிங் மாடல் தான்.
நீங்கள் பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கவுன் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
தீபாவளி ஸ்பெஷல் தான். ஓ சூப்பர்.
எல்லாமே கட்டுக்கு 4 நாள் தான் வருங்கண்ணா. இது பாருங்க, டெல்டா ஃபேப்ரிக், டெல்டால லாங் ஃபேப்ரிக்னா இதோட வரும் வித் பெல்ட். எல்லாத்துக்குமே இப்போலாம் கம்பல்சரி பெல்ட் கோட்டு தான் இப்போ மாடல்னா.
பெல்ட் வந்துடும்.
பாப்கார்னில் வித் பெல்ட்டோட தான் மாடலே.
ஓகே,
அடுத்து இது பாருங்க, அட்டாச்சு கோட் மாடல் சூப்பராக இருக்கும்ண்ணா.
சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் பண்ணாலும் பயங்கர ட்ரெண்டிங் மாடல்ண்ணா. இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, எதுவும் ஆகாதுண்ணா.
வாஷ் பண்ண கூட எதுவும் ஆகாதுங்க. வாஷ் பண்ணால் கூட
எல்லாமே கேரண்டி ஐட்டம் மட்டும் தான் வந்துன்னா பிஜிடியில் சேல்ஸ் பண்ணுவாங்கண்ணா. எல்லா ஒர்க்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். இங்கே பாருங்க, கோட் டைப்
கஷ்டமாக இருக்கு.
ஐட்டம் நீட்டாக இருக்கும். கட்டுக்கு 4 பீஸ் 6 பீஸ் தான் வரும், அதிகமாக எதுவுமே வராது.
கேரண்டி கட்டி விற்கலாம். கொண்டு போனாங்கன்னா கேரண்டி.
தாராளமாக விற்கலாம். இங்கே பாருங்க ஐட்டம் பாருங்க, ஃப்ரில் பேட்டர்ன்
ஓ இல்லை, ரோஸ் கலரில் அழகாக இருக்கு.
சூப்பராக இருக்கும். இதில் ஃப்ளார் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இதெல்லாம் வந்து இப்போ பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கிற மாடல். இங்கே பாருங்க, சூப்பர் மாடல்ண்ணா.
ஓ, ரோசா பூ மாடல் அழகாக இருக்குண்ணா.
இங்கே பாருங்க, ஃப்ரில் பக்காவாக இருக்கும். இதெல்லாம் வந்து தீபாவளியில் சேல்ஸ் நீங்கள் கடைக்கு கொண்டு போனீங்கன்னா, புது கடை ஆரம்பிக்கிறீங்க அந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு தாராளமாக வாங்க, சூப்பராக செட்டிங் பண்ணலாம். இங்கே பாருங்க, சூப்பராக நாங்கள் செட்டிங் பண்ணி தரோண்ணா.
ஓ, ஐடியா கொடுத்துருவீங்க.
இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஜஸ்ட் 450 ரூபாய்க்கு வைங்க. 220 ரூபா 230 ரூபா தான் வரும். 450 ரூபாய்க்கு கொடுங்க. கஸ்டமர் உங்கள் கடையை தவிர வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. இங்கே பாருங்க, ஜஸ்ட் 245 ரேஞ்சு தான். கட்டு எல்லாமே dark, elastic, L size, XL size, double XL size, எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் இந்த ஒரே டாப்பே போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எலாஸ்டிக் டைப் வரும். லூரக்ஸ் இது பாருங்கண்ணா. கோட் வந்து separate, long coat, short coat வேணா ஷார்ட் கோட் நம்ம கிட்ட இருக்கு, லாங் கோட் வேணா லாங் கோட் நம்ம கிட்ட இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா லூரஸ் டைப்ல ரிங்கில் வரும். ஆமாண்ணா, இது ஒரு மாடல். உள்ள கவுன் வர மாதிரி வரும்.
இந்த மாதிரி மாடல் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கண்ணா.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க மாடல்.
இதில் பிஜிடியில் தான்.
தாராளமாக பிஜிடிக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வார வாரம் மாறிட்டே இருக்கும். நம்ம வீடியோ காட்டுறதுல ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான்.
ஓ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக போயிடும். நீங்கள் வீடியோ அப்லோட் ஆகிறக்குள்ளேயே இந்த சரக்குலாம் போயிடும்.
ஓகே,
ஆனால் இதே ரேஞ்சில் இதை விட இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் 4 நாளைக்கு ஒரு நம்ம கடையில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ட்ரெண்ட், இப்போ தீபாவளிக்கு என்ன ட்ரெண்டாக இருக்குது அந்த ஐட்டத்தை காட்டுற பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டாப் பாருங்க. டிஷ்யூ டாப் சூப்பராக இருக்கும்னா இது பார்த்தீங்கன்னா எம் சைஸ்லேருந்து XXL size வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
கிராண்ட் லுக்காக இருக்குண்ணா. அடாடா,
எம் சைஸ்லேருந்து XXL வரைக்கும் அம்பர்லா சைடு ஓப்பன் ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கு. டிஷ்யூ பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க, எல்லாமே லைனிங் கம்பல்சரியாக வந்துடும்.
கிராண்ட் லுக்காக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கும்ண்ணா. இதில் சைஸஸ் பாருங்க, எல்லாமே கம்பல்சரி லைனிங் வரும். இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். வார வாரம் இது வந்து 15லேருந்து 20 டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கும்.
ட்ரெண்டிங் மாடல்ண்ணா.
சூப்பர் மாடல்ண்ணா. அதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன்.
ஓகே,
இங்கே பாருங்க, இதெல்லாம் டிஷ்யூ ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தானே.
வெறும் சாம்பிள் தாங்க.
இதில் அம்பர்லா இருக்கு, சைடு ஓப்பன் இருக்கு, ஷார்ட் இருக்கு, எல்லாத்துலேயுமே இருக்கு.
ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம்
ஏகப்பட்ட கலெக்ஷன். இப்போ ஒரு ஐட்டம் டிஷ்யூனா மினிமம் டிஷ்யூல பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 பிரிண்ட் வந்து வார வாரம் நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கும். அது இப்போ தீபாவளி டைமுங்கிறப்ப உங்களுக்கு இன்னும் டிசைன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
புதுசு புதுசாக.
ஆமாண்ணா, இது எல்லாமே டிஷ்யூ தான்.
ஓகே,
இங்கே பாருங்க, எல்லாமே டிஷ்யூ தான், எல்லாமே ரெகுலர் ரன்னிங் ஐட்டம் தான்.
பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம்ண்ணா அந்த அளவுக்கு.
ஆனால் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்னா நேரில் வாங்க, உங்களுக்கு கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒரு 5000 ரூபா மைண்ட் செட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு பிஜிடிக்கு வந்தீங்கன்னா குறைஞ்சது 15,000 to 20,000 ரூபாய்க்கு எடுப்பீங்க.
தீபாவளி ஏதாவது ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா?
தீபாவளி வேற போன 15 நாளைக்கு முன்னாலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிட்ட கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறது எதுக்குன்னா ஃபேஷன் மார்க்கெட்டில் நியூ கஸ்டமர் நம்ம கிட்ட ஃபேஷன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு வந்து வீடியோ போட்டுட்டே இருப்போம்.
ஓ
அதில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து அப்டேட் ஆகிட்டு காட்டிகிட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஷன் மார்க்கெட் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் யார் யார் வந்திருப்பாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது பாருங்க,
சரி.
Cotton top, இதெல்லாம் ஜஸ்ட் 100 வரும்னா.
Okay okay okay.
அடுத்து பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியல் Item பாருங்க, வித் லைனிங்கோட வரும்.
All variety available.
All variety available. இதில் ஆலியா கட் வேணுமா? ஆலியா கட் இருக்கு நம்ம கிட்ட. ஆலியா கட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 3XL 4XL வரைக்கும் இருக்கு.
Super.
வித் துப்பட்டாவோட வேணுமா?
Okay
துப்பட்டாவோடய நம்ம கிட்ட இருக்கு. வாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஐட்டம்ஸ், அடுத்தது வந்து லாங் அம்பர்லா டாப்ஸ் என்னென்ன கலெக்ஷன் இருக்குங்க தீபாவளிக்கு வாங்க பார்க்கலாம். நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடி காட்டினது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல் XL சைஸ்ல காட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL 4XL பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
okay.
Just அதுலேயும் சாம்பிள் காட்டுறோம் பாருங்க. உங்களுக்கு 3XLலையும் பார்த்தீங்கன்னா 3XL 4XLலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பாப்கார்ன் ஐட்டம் இருக்கு.
கிராண்டாக இருக்குண்ணா.
பக்காவா இருக்குன்னா இதுதான் இப்போ நல்ல ரன்னிங் ஐட்டம்னா இது 3XL 4XL சைஸ்லேயுமே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
சூப்பர்ண்ணா. ஓகே
மினிமம் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 30 டிசைன் வந்து நம்ம கிட்ட எனி டைம் ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும்.
ஓகேண்ணா.
பாருங்க, கோட் மாடல்
அட்டகாசமாக இருக்குண்ணா. புது மாடல் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டாங்க.
இதெல்லாம் பக்கா ரன்னிங் மாடல்னா ஐட்டம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 4 4 பீஸ் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸி ரன்னிங். அடுத்து பாருங்க, ஸ்டோன் ஒர்க் டைப் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க் மாடல் தான்.
ஆனால்
தீபாவளிக்குலாம் நீங்களே இதில் ஜஸ்ட் எடுத்து போட்டீங்கன்னா போதும் கஸ்டமர் கிட்ட.
ஓ செம ஃபேன்சி ஒர்க்குண்ணா.
ஃபுல்லாமே ஃபேன்சி ஒர்க்னா கீழே பார்த்தீங்கன்னா பார்டரோட வரும்.
இல்லை ஆரி ஒர்க் வச்ச மாதிரி அழகாக இருக்கு.
ஃபுல்லாமே ஆரி ஒர்க் டைப் மாதிரியே தானே வரும்னா, பட் இது எல்லாமே எம்ப்ராய்டரி டைப். பார்த்தீங்கன்னா கீழே பார்டர் வரும், நெக்குக்கு பார்டர் வரும். பார்த்தீங்கன்னா கைக்கு பார்த்தீங்கன்னா கைக்கு ஸ்லீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்டர் வச்ச மாதிரியே வரும். கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 4 பீஸ் மட்டும்தான். அடுத்து பாருங்க, இதுலேயே வந்து கோட் மாடல்.
ஓகே.
கோட் மாடலில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஷார்ட் கோட் இருக்கு, லாங் கோட் இருக்கு. இது பாருங்க, ரிங்கிள் டைப் சைஸ் பாருங்க, பக்காவா இருக்கும். கேரா பார்த்தீங்கன்னா ஃபுல் கேரா வரும். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஜமிக்கி ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி வச்சிருப்பாங்க. கோட் வந்து அட்டாச்சு கோட்டு தான். கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 கலர் வரும். நாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் தான் இருக்கும். இங்கே பாருங்க, பீச்சு, க்ரீனு, ப்ளூ, எல்லோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் கலர்ஸ்.
Trending model தான்.
மேக்ஸிமம் பிளாக் ஒயிட்டுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம கிட்ட எல்லா கலர்ஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கிற item silk material.
ஓகே.
பாருங்க, Silk type மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
Silk variety.
கிளாத் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சில்க் மெட்டீரியலில் வரும்.
பா சூப்பர்ண்ணா, அழகாக இருக்கு.
உள்ள பார்த்தீங்கன்னா லைனிங்கோட வந்துடும். ஒயிட் கலர் ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க.
இப்போ ட்ரெண்டிங். ஓகேண்ணா.
சூப்பர் ரன்னிங், இப்போ ட்ரெண்டிங் ஐட்டம்னா.
ஓகேண்ணா.
அடுத்து பாருங்க, ரெகுலர் ரன்னிங் ஐட்டம்.
ஓகே.
Border வந்து இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட XL சைஸ்லேருந்து 5XL size வரைக்கும் இந்த மாதிரி ஐட்டம் இருக்கு நம்ம கிட்ட.
பா சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க, சைஸஸ் பாருங்க, எல்லாமே பிராண்டட் டேக்கோடயே நம்ம கிட்ட வந்துடும்.
ஓகேண்ணா.
அகலம் பாருங்க, கேரா தான் மெயின். அம்பர்லா பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் கேரா மாதிரி இருக்காது, எல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் கேராவாக வரும்.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 95லேருந்து எனி டைம் வந்து நம்ம கிட்ட டாப்ஸ் வந்து ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும்னா, நீங்கள் என்னடா தீபாவளி பக்கமாக வந்துருச்சு ஸ்டாக் கம்மியாயிருமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நீ நினைக்க வேண்டாம். எனி டைம் பார்த்தீங்கன்னா டெய்லி 10லேருந்து 15 பட்டன் வந்து இறங்கிட்டே இருக்கும், வெளியில போயிட்டே இருக்கும். இது பாருங்க, நெட்டட் Type material.
அது சூப்பராக இருக்குண்ணா. ஓகேண்ணா. ட்ரெண்டிங் மாடல்ண்ணா.
இதெல்லாம் பக்கா ட்ரெண்டிங் மாடல்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு சுடிதார் மாதிரியே வந்துடும். பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக லைனிங் வந்துடும். லைனிங் பார்த்தீங்களா கீழே பாருங்க, ஃப்ளோர் டச் வரைக்கும் லைனிங் வரும்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி கீழே பார்டர் பாருங்க, பிக் பார்டர்ல வரும். ஸ்லீவ்ஸ் உள்ளே இருக்கு, நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கலர்ஸ் பாருங்க, சூப்பர் கலர்ஸ். இது பாருங்க, பிங்க்கு, பீச்சு, க்ரீனு, எல்லோ, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
எல்லாம் ட்ரெண்டிங் கலர் தான். ஓகேண்ணா.
வித் பார்டரோட
ஓ, இது செம்மையாக இருக்குண்ணா.
இதெல்லாம் பக்காவாக இருக்கும்னா கலர் சார்ட் பாருங்க, டபுள் கலர் சார்ட்ல வரும். கைக்கு பாருங்க, ஃபுல்லாமே பிரிண்டட் ஆரி ஒர்க்ல வரும்.
ஓகேண்ணா.
இது இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸல் சைஸ்லேருந்து 3XL, 4XL, 5XL size வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 10 10 ரூபா தான் அதிகம் வரும் சைஸஸ்க்குலாம். நேரில் வாங்க, 10 ரூபா 5 ரூபா தானே சைஸுக்கு வித்தியாசம் வரும், ரொம்ப அதிகமாலாம் வராது.
10 10 ரூபா முன்ன பண்ண.
இங்கே பாருங்க, நெட்டட் ஜார்ஜர் டைப்
ஓகேண்ணா. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா போயிட்டுருக்கேன். அண்ணா.
பக்கா ரன்னிங் ஐட்டம்னா இப்போ உங்களுக்கு காட்டுறது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்காக வந்து கடையில் என்னென்ன மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கோ அந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஐட்டம் தான் உங்களுக்கு காட்டுறோம். அதுலேயும் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறோம். ஒவ்வொரு துணியிலுமே பார்த்தீங்கன்னா மினிமம் 10லேருந்து 15 டிசைன் நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து பாருங்க, செட் ஐட்டம். செட் ஐட்டத்தில் இப்போ நல்லா பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கிற ஐட்டம்
ஓகேண்ணா.
ஆலியா கட்.
ஓ, இப்போ ட்ரெண்டிங்.
இப்போ ட்ரெண்டிங் மாடல்னா இங்கே பாருங்க, ஆலியா கட் டைப்.
அப்பா செம்மையாக இருக்குண்ணா.
ஆலியா கட்லேயே பார்த்தீங்கன்னா இது நைரா கட்டிங்.
அழகாக இருக்குண்ணா.
இது ஜஸ்ட் டாப்பு மட்டும் கிடையாது. இப்போ பாருங்க,
நம்ம கடையில் எப்பவுமே ட்ரெண்டிங் தானா?
ஆமாண்ணா இங்கே பாருங்க, டாப்பு with pant with shawl.
அப்பா சூப்பராக இருக்குது பாருங்க. okay.
Pant பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சில்க் டைப் மெட்டீரியலில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த டைப்பில் வரும்.
இப்போ ஆல்ரெடி செட்டோட வந்துருச்சு பாருங்க, பரவாயில்ல.
இங்கே பாருங்க, ஃபுல்லாமே செட்டு.
ஓகேண்ணா.
இதெல்லாம் ஜஸ்ட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் 900க்கு ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்க,
சூப்பர். அது நீங்கள் கொடுக்குற கம்மி ரேட்டு தான்.
எல்லாமே இதெல்லாமே பார்த்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 450லேருந்து உங்களுக்கு 600 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இப்போ நான் காட்டுற செட் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சிலேருந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும்.
ஓகேண்ணா.
பட் நான் சொல்றது நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா 600லேருந்து 800 ரூபா வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
சூப்பர்.
இங்கே பாருங்க, இது ரெகுலர் டாப் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கிராண்டாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
இதுக்கு match and match, same match and மேட்ச்சில் ஷால் வரும்.
சூப்பராக இருக்குண்ணா.
இங்கே பாருங்க, மேட்ச் அண்ட் மேட்ச்சில் டை அண்ட் டையில் ஷால் வரும்.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, match and match ஷால் பக்காவாக இருக்கும்ண்ணா.
பா sir length பாருங்க சார் எவ்வளோ.
லென்த் ஆகலாம் பாருங்க, டபுள் சைடு போட்டிங்கன்னா ஃபுல் லென்த் வரும்.
பா சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, செட்டு அப்படியே கொடுத்துடலாம். கலர்ஸ் பாருங்க,
ஓகேண்ணா. கட்டு கட்டா.
இதெல்லாம் நீங்கள் கஸ்டமர் கிட்ட பார்கெயின் பண்ணி இந்த கலர் எடுத்துக்கங்க, இந்த கலர் எடுத்துக்கங்க, நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணவே தேவையில்லைண்ணா. எல்லாம் எல்லாமே ரன்னிங் கலராக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் கலருக்கு ஜஸ்ட் கஸ்டமருக்கு காட்டினா போதும்.
ஓகேண்ணா. ஓகே.
இது பாருங்க, ஃபாயில் பிரிண்ட்.
பா சூப்பராக இருக்குண்ணா.
சைஸ் பாருங்கண்ணா, அம்பர்லா சைஸ் பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன்ஸ்.
ஓகேண்ணா.
ஃப்ரில் பேட்டர்ன் பாருங்க, பக்காவாக இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
கலர்ஸ் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா 2 XL 2 XXL ஒரே கட்டில் வரும் உங்களுக்கு மாதிரி.
ஓகேண்ணா.
அதாவது ஒரே சைஸ்ல 4 கலர் வந்து நம்ம கிட்ட இருக்கு. காம்போ சைஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஒரு சைஸ்ல ஒரு கட்டில் வந்து 2 XL 2 XXL அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
நீங்க பொட்டிக் ஸ்டைல் வச்சிருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, கடை வச்சிருந்தீங்களாலும் சரி, எல்லாத்துக்கும் நாங்க சப்போர்ட் பண்ற மாதிரி தான் நம்ம கிட்ட ஐட்டம் வந்து செட்டிங் பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாவே ஜார்ஜெட் டைப்.
ஓகேண்ணா. இப்போ அழகாக இருக்குது.
இதெல்லாம் நியூ ட்ரெண்டிங் பண்ணலாம். ஜார்ஜெட்னு வந்தாவே கம்பல்சரியா லைனிங் இருக்கும்.
ஓகேண்ணா.
எந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்னா கம்பல்சரியா லைனிங் பார்த்தீங்கன்னா விஸ்தாரா லைனிங்ல கொடுத்துருப்பாங்க, பக்காவா கொடுத்துருப்பாங்க.
பா சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா செட் ஐட்டம்.
ஓகேண்ணா.
செட் ஐட்டம் பாருங்க.
பா சூப்பராக இருக்குண்ணா.
ஜஸ்ட் டாப்னா
ஓகே.
டாப் பாருங்க,
ஓகேண்ணா. பா
match and match, same match and மேட்ச்ல வந்து பேண்ட்டு, ஷால் பாருங்க.
ஓகே.
ஷால் தான் இது வெரைட்டியே.
சூப்பர்ண்ணா.
ஷால் பாருங்க, நார்மல் ஷால் இது மாதிரி வருது, நெட்டட் டைப் ஷால்.
இப்போ நெட்டேடு இப்போ நல்லா ஃபேன்சி லுக்காக இருக்குண்ணா.
இங்கே பாருங்க, ஃபேன்சி பக்கா லுக்குனா. அப்படி கஸ்டமருக்கு எடுத்து போட்டிங்கன்னா, அப்படி டேபிள் எடுத்து போட்டிங்கன்னா பக்காவாக செலக்ட் ஆகும்.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பாருங்க, இதெல்லாம் சூப்பர் சேல்ஸ் ஆகுண்ணா.
உடனே சேல் ஆயிரும். ஓகேண்ணா.
கலர்ஸ் பாருங்க,
ஓகேண்ணா.
எல்லாமே கட்டுக்கு 4 4 பீஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட காட்டன் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் ஐட்டம் வந்து 195, 205லேருந்தே நம்ம கிட்ட இருக்குது. 3 பீஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 285, 295லேருந்து 600, 800 வரைக்கும் Trending Models எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு அதோட சாம்பிள்ஸ் மட்டும் தான் நான் காட்டுறேன். இது பாருங்க,
கிராண்டாக இருக்கு.
ஃபேப்ரிக் மெட்டீரியல் லென்த் பாருங்க, 42 லென்த் பக்காவாக இருக்கும் With shawl.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு ஐட்டத்துலையும் உங்களுக்கு shawl pattern, pant item change ஆகும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நெட்டட் ஷால் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காட்டன் ஷால் பார்த்துருப்பீங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, லூரக்ஸ்ல ஷால்.
பா கிராண்டாக இருக்குது. இது ஒரு மாடல். ஓகே.
ஆமாண்ணா, லூரக்ஸ்ல ஷால். இங்கே பாருங்க, அப்படி எடுத்து போட்டிங்கனாலும் மேட்சிங் வந்து பக்காவாக இருக்கும்.
ஓகேண்ணா.
கலர் சார்ட் பாருங்க, 4 4 டிசைன்.
சூப்பர். கிராண்டாக இருக்குண்ணா.
கலர் சார்ட் பாருங்க, 4 4 டிசைன் வரும். இந்த மாதிரி பேட்டர்ன் எக்கச்சக்கமாக நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துட்டே இருக்கணும். இங்கே பாருங்க, காட்டன் ஐட்டம், அதுலேயே 3 பீஸ் செட் காட்டன்.
ஓகே. ஓ சூப்பர்ண்ணா.
அதுலேயே பாருங்க சந்தேரி, சந்தேரி காட்டன் பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோட வரும்.
சந்தேரி காட்டன். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதில் 2 பீஸ் செட்டு ஜஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பாருங்க 175 ரூபாய்க்கு இருக்கு கட்டு 2 பீஸ்.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி பாருங்க 195க்கு. எல்லாமே ரேட் ஓட்டியிருப்பாங்க. A to Z எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா size, single piece rate 2 பீஸே 195 ரூபாய்க்கு இருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஐட்டம் எனி டைம் நமக்கு ஸ்டாக் இருந்துட்டே இருக்கு. இது பாருங்க, silk type, silk pattern with லைனிங்கோட வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 40லேருந்து 50 60 டிசைன் பார்த்தீங்கன்னா பெர் சைஸ் பெர் கிளாத்துக்கு வரும். அதனால பார்த்தீங்கன்னா நேரில் வாங்க.
ஓகேண்ணா.
பிஜிடி கலெக்ஷன் நிறைய அப்டேட்டட் நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாமே இங்கே டாப் கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேண்ட்ல என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு காட்டுறவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேண்ட் ஐட்டம். பேண்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 95 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜெகின்ஸ் ஐட்டம் இருக்குது. ஜெகின்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளார் டைப் இருக்குது, செக்கு டைப் இருக்குது, ஸ்டோன் டைப் இருக்குது, ரிங்கிள் இருக்குது. இந்த மாதிரி பாருங்க சிகர் பேண்ட். சிகர் பேண்ட்ல இப்போ நல்ல ரன்னிங் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் டைப் மாடல் இருக்குது, ப்ளூ பேட்டர்ன் இருக்குது, நார்மல் ஸ்ட்ரைட் பேண்ட் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்கிள் டைப் நிறைய இருக்குது. இது பாருங்க கார்கோ.
சூப்பர்ண்ணா. ஓ, இது ஓ ட்ரெண்டிங் மாடலாக இருக்குண்ணா, புது மாடலு.
கார்கோல சூப்பர் மாடல். இப்போ இதில் வந்து வித் பேக்கெட்டோட வரும். கார்கோல பார்த்தீங்கன்னா வித் பேக்கெட்.
சூப்பர்ண்ணா,
இது வந்து பலோசோ டைப்னா இது பாருங்க, இது வந்து பேண்ட் டைப்ல வரும்.
நல்லா கிராண்டாக இருக்குண்ணா.
எல்லாமே பக்காவாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதில் எலிஃபன்ட் பிளாசோ இருக்கு.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, எலிஃபன்ட் பிளாசோ பேண்ட்.
ஓ, இது நல்லா ஃப்ரீயாக ஆர்டர் பண்ணலாம், ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாண்ணா, இதில் இப்போ நல்லா ட்ரெண்டிங் மாடல்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 ரூபா 95 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் பிளாசோ பேண்ட்டு.
ஓகேண்ணா.
இது பாருங்க, அதுலேயே பாப்கார்ன் ஐட்டம். கிளாத் நிறைய இருக்குண்ணா. அதில் ரயான் இருக்குது, ரிங்கிள் இருக்குது, ரிப் இருக்குது. இது பாருங்க ரிங்கிள் ஐட்டம். இது பாருங்க ரிப்பு வித்து கார்கோ டைப்.
ஓகே.
ஆமாண்ணா. இது பாருங்க, இதே பிரிண்டட் டைப். இதில் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் நிறைய இருக்கணும். அதனால நேரில் வாங்க பிஜிடி கலெக்ஷனுக்கு. கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துருக்க டிசைனே வேணும்னா நம்ம கிட்ட கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளே உங்களுக்கு டிசைன்ஸ் தீந்துரும். அதனால நேரில் வாங்க. அந்த ரேஞ்சில் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எனி டைம் இருக்கும். மறுபடியும் நான் சொல்கிறேன், நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம கடையோட பேர் BGT collection, BGT kurtis, BGT fashion. இதான் நம்ம கடையோட பேர். நம்மளுக்கு 3 பிரான்ச் இருக்கு. மெயினாக நம்ம டாப்ஸ், குர்த்திஸ், ஜெகின்ஸ், பிளாசோஸ் இந்த ஐட்டம் வந்து ஹோல்சேலாக நம்ம பண்றோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 95 ரூபாலேருந்து இருக்கு. துப்பட்டா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 32 ரூபாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. நேரில் வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வரும். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில 10 மணிக்கு ஓப்பன் ஆகும், நைட் 8:30 மணி வரைக்கும் நம்ம கடை இருக்கும். நேரில் வந்து ஆதரவு கொடுங்க. Thank you.